கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த வேளையிலே கர்த்தர் பரிசுத்தமுள்ள ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய அவர் உங்கள் அருகாமையிலே நிற்கிறார். எதை குறித்தும் சோர்ந்து போக வேண்டாம், எதை குறித்தும் கவலை வேண்டாம். கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார். பரிசுத்தமுள்ள தேவன் உங்களை கண்காணிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். கர்த்தாவே, நீர் என்னை காண்கின்ற தேவனாய் நீர் இருக்கிறபடியினாலே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று கர்த்தருக்கு நன்றி செலுத்த கடவோம். யாருக்கும் கொடுக்கக்கூடாத ஒரு பெரிய சமாதானம் உங்களுக்கு கொடுத்து கர்த்தர் காத்து கொள்வார். இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாய் நமக்கு கூட்டி கொடுத்து அவரை நோக்கி பார்க்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்த தயவுக்காக அவரை நன்றியோடு கூட நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று பார்ப்போமா? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆமேன் என்று ஜபமாக இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. யோபு எழுதின புஸ்தகத்திலே நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே இந்த வார்த்தை எழுதப்பட்டுள்ளது. அவர் நம் வாழ்க்கையிலே நன்மையானாலும் தீமையானாலும் செய்ய அவருக்கு அதிகாரம் உண்டு. இது செய்ய வேண்டாம் என்று தடுக்க ஒருவராலும் முடியாது. அவர் செய்ய நினைத்தது ஒருபொழுது தடைபடவும் மாட்டாது. ஆகையாலே ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கையிலே இது செய்ய நினைத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சோதனை நாட்களை கடந்து வர பொல்லாத மனிதர்கள் மத்தியிலே வாழுகிற எங்களை நினைவு கூர்ந்தருளும். பிசாசின் பிடியிலிருந்து எங்களை விடுதலை செய்யும். எப்பொழுதும் உமக்கு சாட்சியாக நாங்கள் உம் சன்னிதானத்தில் நிலைத்திருக்க கருணை காட்டும். யோபு என்ற பக்தனை போல நாங்களும் சோதனைகளை சகித்து வந்து உமக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும். பரிசுத்த ஆவியினாலும் மகிமையினாலும் நீர் எங்களை நிரப்பும். எங்களுடைய சரீரத்திலே இருக்கும் பொல்லாத சரீர பலவீனங்களை, வியாதியின் நோ துன்பங்களை, துக்கங்களை நீர் நீக்கி போடும் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு துணையாயிருந்து சகல விதமான உபத்திரவத்திலும் எங்களுக்கு நீர் விடுதலை கொடும் என்று அவர் பாதப்படியிலே அவர் மனது உருகும்படியாக நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் அந்த ஜெபத்தை கேட்பார். எங்களுடைய மனவேதனையும் இருதயத்தின் துக்கத்தின் சூழ்நிலையும் மாற்ற உம்மாலே ஆகும் ஆண்டவரே என்று உங்களுடைய சரீரத்தையும் ஆத்மாவையும் அவருக்கு முன்பாக ஒப்புவித்து விடுங்கள். அப்பொழுது கர்த்தர் மனதுருகி, என் மகனே, என் மகளே, எனக்கு சித்தம் உண்டு, சகலவிதமான காரியங்களிலும் நீர் சுத்தமாக என்று உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். அவர் மகிமையுள்ள கரம் உங்களை தொடும். ஆசீர்வாதத்தினாலே இதோ இந்த வாரத்தை கடந்து வர கர்த்தர் கிருபை காண்பிப்பார். புதிய வாரம், புதிய நாளை எங்கள் வாழ்நாளிலே கொடுத்தீர் ஐயா. இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாய் நீர் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று அவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவர் மன விருப்பத்தையும் அவர் இருதயத்தின் யோசனையின் சிந்தனைகளையும் நாம் அறிந்து நடந்து கொள்ளும் பொழுது அவர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். பேர் சொல்லி கூப்பிட்டு உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று உனக்கு தரிசனமாகுவார். அவருடைய தரிசனத்தை காண ஆவலாய் காத்திருங்கள். மகிமையினால வல்லமையினாலே உங்களை நிரப்பி கிருபையின் கரங்களினாலே ஏந்தி உங்களை பரிசுத்தப்படுத்துவார். ஆகையாலே எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்தக்கூடிய ஆத்மாக்களாக அவர் சன்னதி முன்பாக நாம் நிற்க வேண்டும். இப்படியாய் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்திட கர்த்தர் நமக்கு தயவு கூறுவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாகட்டும்.